Hello friends, welcome to 5 second gk. இந்த வீடியோவில் தேசிய அறிவியல் விருதுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் இத்தாலி. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் தேசிய அறிவியல் விருதுகள் பட்டியல் தான் பார்க்க போகிறோம். இந்த விருதானது மத்திய அரசு முதல் முதல்ல இப்போ தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் அப்கமிங் எக்ஸாம்ஸில் இதிலிருந்து 1 கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். குறிப்பாக எஸ்எஸ்சி எக்ஸாம் மற்றும் ரயில்வே எக்ஸாம்ஸில் இதிலிருந்து கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தேசிய அறிவியல் விருதுகள். நாட்டின் முதலாவது தேசிய அறிவியல் விருதுகளை மத்திய அரசு சமீபத்தில் அறிவித்தது. தேசிய அறிவியல் விருதுகள் 4 பிரிவுகளில் வழங்கப்படுகிறது. அவை விஞ்ஞான் ரத்னா, விஞ்ஞான் ஸ்ரீ, விஞ்ஞான் யுவா, விஞ்ஞான் குழு. தேசிய அறிவியல் விருதுகள் என்றால் என்ன? அறிவியல், தொழில்நுட்பம், புத்தாக்கத் துறையில் ஆராய்ச்சியாளர்கள், வல்லுநர்கள் மற்றும் கண்டுபிடிப்பாளர்களில் தலைசிறந்த பங்களிப்பை அங்கீகரிக்கும் நோக்கில் தேசிய அறிவியல் விருதுகள் மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. தேசிய அறிவியல் விருதுகள் வழங்கப்படும் துறைகள்: இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம் மற்றும் கணினி அறிவியல், புவி அறிவியல், மருத்துவம், பொறியியல் அறிவியல், வேளாண் அறிவியல், சுற்றுச்சூழல் அறிவியல், அணுசக்தி, தொழில்நுட்பம் புத்தாக்கம், விண்வெளி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஆகிய 13 துறைகளில் தேசிய அறிவியல் விருதுகள் வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. பின்வரும் எந்த துறையில் சிறந்த பங்களிப்பிற்காக விஞ்ஞான் ரத்னா விருது வழங்கப்படுகிறது? விடை அறிவியல். நாட்டின் அறிவியல் துறையில் வழங்கப்படும் மிக உயரிய விருது எது? விடை விஞ்ஞான் ரத்னா. அறிவியல் தொழில்நுட்பத் துறையில் வாழ்நாள் சாதனைகள் படைத்தோருக்கு விஞ்ஞான் ரத்னா விருது வழங்கப்படுகிறது. நாட்டின் அறிவியல் துறையில் மிக உயரிய விருது விஞ்ஞான் ரத்னா விருதாகும். நாட்டின் அறிவியல் துறையில் மிக உயரிய விருதான விஞ்ஞான் ரத்னா யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை கோவிந்தராஜன் பத்மநாபன். நாட்டின் அறிவியல் துறையில் மிக உயரிய விருதான விஞ்ஞான் ரத்னா பிரபல உயிரி வேதியியல் வல்லுநர் கோவிந்தராஜன் பத்மநாபன் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விருதை பெறும் முதல் நபர் என்ற பெருமை இவருக்கு கிடைத்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் திருவாரூரில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தின் வேந்தராக உள்ளார்.
மஞ்சளில் உள்ள குர்குமின் வேதிப்பொருளின் மருத்துவ பண்புகள் தொடர்பாக இவரது குழு வெற்றிகரமான ஆய்வுகளை மேற்கொண்டது. தனது பணிகளுக்காக இவர் பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருதுகளையும் பெற்றுள்ளார். நாட்டின் முதலாவது தேசிய அறிவியல் விருதுகளில் விஞ்ஞான் ஸ்ரீ விருதானது எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை 13 பேர். விஞ்ஞான் ஸ்ரீ விருதானது அறிவியல் தொழில்நுட்பத் துறையில் சிறந்த பங்களிப்பை வழங்குவோருக்கு வழங்கப்படும் விருதாகும். விஞ்ஞான் ஸ்ரீ விருது பெற்றவர்கள்: அன்னபூரணி சுப்பிரமணியன், வானியற்பியல் ஆராய்ச்சியாளர்; சி. அனந்த ராமகிருஷ்ணன், வேளாண் ஆராய்ச்சியாளர்; பேராசிரியர் அவேஸ்குமார் தியாகி, அணுசக்தி; உமேஷ் வர்ஷனே, உயிரி அறிவியல் துறை; ஜெயன் பாலச்சந்திர உட்கோன்கர், உயிரி அறிவியல் துறை; சையத் வாஜி அகமது நக்வி, புவி அறிவியல்; பீம்சிங், பொறியியல் அறிவியல். ஆதிமூர்த்தி, கணிதம் மற்றும் கணினி அறிவியல்; ராகுல் முகர்ஜி, கணினி மற்றும் கணினி அறிவியல்; சஞ்சய் பெஹாரி, மருத்துவம்; லட்சுமணன் முத்துசாமி, இயற்பியல்; நவகுமார் மோண்டல், இயற்பியல்; ரோஹித் ஸ்ரீவாஸ்தவா, தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள். நாட்டின் முதலாவது தேசிய அறிவியல் விருதுகளில் விஞ்ஞான் யுவா விருதானது எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை 18 பேர். விஞ்ஞான் யுவா விருதானது இளம் ஆராய்ச்சியாளர்களை அங்கீகரித்து ஊக்குவிப்பதற்கு வழங்கப்படும் விருதாகும். விஞ்ஞான் யுவா விருது பெற்றவர்கள்: எஸ்.எல். கிருஷ்ணமூர்த்தி, வேளாண் அறிவியல்; ஸ்வரூப் குமார் ஃபரிடே, வேளாண் அறிவியல்; ஆர். மகாலட்சுமி, உயிரி அறிவியல்; அரவிந்த், உயிரி அறிவியல்; விவேக் போல்செட்டிவர், வேதியியல்; விஷால் ராய், வேதியியல்; ரோக்ஸி மேத்யூ, புவி அறிவியல்; அபிலாஷ், பொறியியல் அறிவியல்; ராதாகிருஷ்ண காந்தி, பொறியியல் அறிவியல். புரபி சைக்கியா, சுற்றுச்சூழல் அறிவியல்; பாப்பி பால், சுற்றுச்சூழல் அறிவியல்; எம். ரமேஷ் காக்டே, கணிதம் மற்றும் கணினி அறிவியல்; ஜிதேந்திரகுமார் சாஹூ, மருத்துவம்; பிரக்யா துருவ் யாதவ், மருத்துவம்; ஊர்வசி சின்ஹா, இயற்பியல்; திகேந்திரநாத் ஸ்வைன், விண்வெளி அறிவியல்; பிரசாந்த் குமார், விண்வெளி அறிவியல்; பிரபு ராஜகோபால், தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்கம். நாட்டின் முதலாவது தேசிய அறிவியல் விருதுகளில் விஞ்ஞான குழு விருது எந்த குழுவினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது?
விடை சந்திராயன் 3 திட்டக்குழு. குழுவாக பணியாற்றி சிறந்த பங்களிப்பை வழங்கும் 3 அல்லது அதற்கு மேற்பட்ட ஆராய்ச்சியாளர்களுக்கு விஞ்ஞான் குழு விருது அறிவிக்கப்படும். விஞ்ஞான் குழு விருது சந்திராயன் 3 திட்டக்குழுவினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சந்திராயன் 3 திட்டக்குழுவில் தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த வீரமுத்துவேல் இடம்பெற்றிருந்தார். தேசிய தொழில்நுட்ப தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை மே 11. தேசிய அறிவியல் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை பிப்ரவரி 28. நம்ம சேனலில் 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்திலிருந்து முக்கிய மேற்கோள்கள் மற்றும் பாடல் வரிகள் மொத்தமாக தொகுத்து கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ புதுசாக படிக்கிறவங்களுக்கும் ஏற்கனவே படித்தவங்களுக்கும் ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நண்பர்களுக்கான கேள்வி, ஃபஸ்ட்டு கொஸ்டின், தேசிய விண்வெளி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? செகண்ட் கொஸ்டின், விஞ்ஞான் ரத்னா விருது பெற்ற கோவிந்தராஜன் பத்மநாபன் எந்த துறையுடன் தொடர்புடையவர்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.